ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வே அணிக்கும் இடையே நடந்த ஒரு வார்ம் அப் கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Dot Ball கூட வந்து விடாமல், ஒரு விக்கெட் கூட வந்து விடாமல் ரிங்கு சிங் மற்றும் ருதுராஜ் கெய்க்வாட் இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரித்து எடுத்திருக்காங்க. சுப்மன் கில் தலைமையில் இந்தியா வந்து ஜிம்பாப்வே நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு T20 சீரீஸில் வந்து ஆடி வந்துட்டுருக்காங்க. அதில் நம்மளுடைய யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து சிறப்பாக வந்து ஆடி வந்துட்டுருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங், ருதுராஜ் கெய்க்வாட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணி வந்துட்டுருக்காங்க. அதுவும் வந்து virat kohli, rohit sharma இவங்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட்டை அறிவித்த காரணத்தினால அடுத்து வந்து பாண்டியா தலைமையிலையோ அப்படி இல்லைன்னா KL ராகுல் தலைமையிலோ தான் பார்த்தீங்கன்னா அடுத்த T20 உலகக்கோப்பையை நம்ம இந்திய வீரர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க. அதற்கு முன்னதான் இந்த ஜிம்பாப்வே தொடரில் நடந்த வாம போட்டியில் வந்து அதிரடியாக பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து ரிங்கு சிங்கே வந்து வந்திருக்காரு. ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் ரிங்கு சிங் இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரு Dot Ball கூட வந்து விடாமல் ஜிம்பாப்வே பவுலர்கள் வந்து திணற அடிச்சிருக்காங்க. அதிரடியான ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா T20 ஃபார்மேட்டில் 150+ ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. 162 ரன்கள் பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங் வந்து அடிச்சிருப்பாரு. 15 சிக்ஸர்களை வந்து ரிங்கு சிங் வந்து பறக்க விட்டுருக்காரு. ரிங்கு சிங்கும் வந்து ஒரு Dot Ball கூட வந்து விடலை. இன்னொரு புறம் வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டும் வந்து ஒரு Dot Ball கூட வந்து விடலை. ருத்ராஜும் வந்து அதிரடியாக ஆடி 133 ரன்களை வந்து சேர்த்திருப்பாரு. இந்திய அணி 20 ஓவர் முடிவில் பார்த்தீங்கன்னா 302 ரன்களை வந்து சேர்த்திருப்பாங்க. T20 cricket இல் வந்து 200, 250 அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக மாறிடுச்சு. IPL போட்டியில் வந்து எப்படி ஆடினாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதே ஒரு ஃபார்மை ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக நம்ம இந்திய பவுலர்கள் வந்து காமிச்சிருக்காங்க. ரெண்டு யங்ஸ்டருமே பார்த்தீங்கன்னா சதம் அடித்து அசத்திருக்காங்க. ஒரே கேமில் இந்த மாதிரி ரெண்டு பேர் சதம் அடிக்கிறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த மாதிரி இந்திய வீரர்கள் புதிய சாதனை ஒன்று வந்து படைச்சிருக்காங்க. அடுத்தான ஜிம்பாப்வே அணி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 182 ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்திருப்பாங்க. இந்தியா இந்த போட்டியில் வந்து அபாரமாக ஜெயிச்சிருக்காங்க. நன்றி.